இந்த நாட்டை அழிக்க வந்த அரக்கன் அவன் யார் என்று பார்த்தீர்களா? மது, போதையூசி, பான்பராக்கு, கஞ்சா, அவின் ஹெராயின் எதுவானாலும் சொல்லலாம். இதை பாருங்கள். இந்த ராவணன் இந்த நாட்டு மக்களை அழிப்பதற்காகவே புதிய அவதாரத்தோடு வந்திருக்கிறான். ஒவ்வொருவரும் தான் தன்னை மாற்றிக்கொண்டால் இந்த நாடு, நம் மக்கள் அனைவரும் நன்றாக இருப்பார்கள். சராசரியாக ஒவ்வொரு நாளும் மக்கள் படும் வேதனை புரிந்து கொள்ளுங்கள். நம் வீட்டார்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு சாதனை செய்வது போல எண்ணி தினந்தோறும் குடித்துவிட்டு தன் உடம்பையும் கெடுத்து கொண்டு தன் குடும்பத்தாருடைய நலனையும் கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் நம் பிள்ளைகள் நல்ல வாழ்வை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் உடலை வருத்தி கொண்டு கெடுத்து கொண்டு இந்த சமுதாயத்தில் கெட்ட பேரையும் உருவாக்கி கொண்டு நம் பிள்ளைகளினுடைய எதிர்காலத்திற்காக சேமிக்காமல் அவர்களை மிக நிர்கதியாக ஆக்கக்கூடிய சூழ்நிலை இது தேவையா? இந்த சூழலை மாற்றவே இந்த அரக்கனை வெளியேற்றுவதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். அவனுக்கு நன்றி சொல்லி இந்த நாட்டை விட்டே வெளியேற்றுவோம். யாரும் இனி மதுவுக்கோ போதைக்கோ அடிமை இல்லை என்பதை உணர்த்துவோம். நன்றி.